உன்னி நின்ற மூல முதல் ஆறும் பார்த்தே உருகி நின்ற சுழிமுனை அறிந்த பின்பு மன்னி நின்ற மதிமேல் சாம்பவியைக் கண்டு மருவி நின்று மனம் உறைந்து தேர்ந்த பின்பு பண்ணி நின்ற இவ்வளவும் யோக மார்க்கம் பகல் இரவும் மற்ற இடம் ஞான மார்க்கம் கண்ணி நின்ற இடம் கண்டால் அவனே ஞானி காட்டுவான் கேசரியைக் காட்டுவானே என்று சட்டைமுனிநாதர் தனது பாடலில் கூறுகின்றார். இரு கண்ணில் தவம் செய்து மூலத்தில் ஆறும் பார்த்து சுழிமுனை கண்டு இடகலையில் மனதை உறையச் செய்து சாம்பவியாகிய வாழைப்பெண் நிற்கும் இடத்தை பார்த்தால் யோக மார்க்கம். பகலும் இரவும் அற்ற இடம் ஞான மார்க்கம். அங்கே கன்னி நின்ற இடம் கண்டால் அவனே ஞானி. வாழைப்பெண் நிற்கும் மூலத்தை உணர்ந்தவன் ஞானி. இறைவனை தரிசிக்கும் யோகம் பெறுவான். கண் பார்வை சுழிமுனையில் செலுத்தி சுழிமுனை சென்றால் மனம் அடங்கும்.